ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணத்தேவையை வந்து பூர்த்தி செய்யும் வந்து சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் சங்கடங்களையும் வந்து துன்பங்களையும் துயரங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாக திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்குரிய சங்கடகர சதுர்த்தி நாளன்றும் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் வந்து கஷ்டம் என்பது 99% வரை பணத்தால் மட்டுமே உண்டாகிறதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பண தேவையை வந்து பூர்த்தி செய்வதற்கு சங்கடகர சதுர்த்தி நாள் என்று நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதற்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் தேவை. நம்மளுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் வந்து விட்டாலே நாம் வந்து கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. வருகின்ற வருமானத்தை வைத்து கொண்டு நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் இன்றைய காலத்தில் பலராலும் வந்து அவர்களுடைய வருமானத்திற்கு வாழ்க்கையை வந்து நடத்த முடியாத சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றவும் அவர்களுடைய பண தேவையை வந்து பூர்த்தி செய்வதற்குரிய வழியைத்தான் நாங்கள் இந்த சங்கட சதுர்த்தி வழிபாடு தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பலரும் வந்து சங்கட சதுர்த்தி நாளன்று விரதம் இருந்தால் விநாயக பெருமானை வந்து வழிபாடு செய்வார்கள். விரதம் இருக்க முடியாதவர்கள் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று சங்கடகர சதுர்த்தி நாளன்று செய்யக்கூடிய அபிஷேகத்தில் வந்து கலந்து கொண்டு வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வார்கள். இப்படி வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான வழிபாட்டு முறை என்பது இருக்கும். எந்த ஒரு வழிபாட்டு முறையை வந்து செய்பவர்களாக இருந்தாலும் இந்த ஒரு முறையை பின்பற்றும் பொழுது அவர்களுடைய பணத்தை வந்து பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணி மேல் வந்து இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரின் படத்தையோ அல்லது விநாயகரின் சிலையையோ வந்து சுத்தம் செய்து கொள்ளுங்கள். சிலை இருக்கும் பட்சத்தில் வந்து தங்களால் இயன்ற அபிஷேகங்களை வந்து செய்வது நல்ல பலனை தரும். பிறகு வந்து சுத்தமான சந்தனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து பன்னீரை ஊற்றி கட்டியாக வந்து பிணைந்து கொள்ளுங்கள். இந்த உருண்டையை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து விநாயகரின் தொந்தியில வையுங்கள். அதாவது வயிற்றில் வைக்க வேண்டும். அதற்கு மேல் வந்து 1 ரூபாய் நாணயத்தை வைத்து ஒட்டி விடுங்கள். இப்படி வந்து செய்துவிட்டு விநாயக பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலையை வந்து சாற்றி 2 தீபம் வந்து ஏற்றி வைத்து உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாட்டை வந்து செய்யும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய தேவைகள் வந்து பூர்த்தியிடுவதற்குரிய பணவரவு வந்து உண்டாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதோடு வந்து விநாயக பெருமானை வந்து வேண்டிக் கொண்டு இப்படியோ செய்து முடித்த பிறகு வந்து எப்போதும் போல் வந்து கைப்புற தீபங்கள் வந்து ஆராதனைகள் வந்து காட்டி நீங்கள் வழிபாடை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் விநாயகரின் தொந்தியில் வைத்த அந்த சந்தனத்தையும் 1 ரூபாய் நாணயத்தையும் அப்படியே வந்து எடுத்து விடுங்கள். 1 ரூபாய் நாணயத்தை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எந்தவித செலவுக்கும் நீங்கள் எடுக்காதீங்க. சந்தனத்தை வந்து தினமும் உங்களுடைய நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். இந்த முறையில் விநாயகர் பெருமானுக்கு 1 ரூபாய் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடையும், பண வரவும் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.